திண்டுக்கல்லில் தீ விபத்து ஏற்பட்ட சிட்டி மருத்துவமனையில் தமிழ்நாடு தீயணைப்புத்துறை உதவி இயக்குனர் சரவணகுமார் மற்றும் தடயம் கண்டறியும் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு விபத்திற்கான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல் திருச்சி சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நேற்று இரவு ஏற்பட்ட தீ விபத்தில் சிறுமி உட்பட ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் இன்று காலை தமிழ்நாடு தீயணைப்புத்துறை உதவி இயக்குனர் பொறுப்பு சரவணகுமார் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் நேரடி ஆய்வு மேற்கொண்டார். இரவு இந்த சிட்டி மருத்துவமனையில் தீ விபத்து ஏற்பட்டதாக தீயணைப்புத் துறையினருக்கு ஒன்பது மணி இருபத்தி ஐந்து நிமிடத்துக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் திண்டுக்கல் மற்றும் வேடசந்தூர் பகுதியிலிருந்து தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் வீரர்கள் வரவழைக்கப்பட்டு முழுமையாக தீயை கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. உள்ளே சிக்கிக் கொண்டிருந்த நபர்களை மீட்கப்பட்டனர். மேலும் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் தீயணைப்பு கருவிகள், தீ விபத்தின் போது ஏற்படுத்தப்பட்ட தீயணைப்பு கருவிகள் முறையாக பராமரிக்கப்பட்டுள்ளதா உள்ளிட்ட விவரங்கள் தெரிவிக்கப்படும். மேலும் முதற்கட்ட விசாரணையில் தீ விபத்தானது தரைத்தளம் வரை வரவேற்பு அறையில் மின்கசிவு அல்லது பேட்டரி இணைப்பில் ஏற்பட்ட விபத்தின் காரணமா என ஆராய்ந்து வருகின்றனர். மேலும் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் தானியங்கி தீயணைப்பு இயந்திரம் பொருத்தப்பட்டது போல் தெரியவில்லை என தெரிவித்தார். மேலும் மற்ற முழு விவரங்கள் விசாரணை பின் தெரிவிக்கப்படும் என கூறினார்.
அல்லது பேட்டரியால் தீ விபத்து ஏற்பட்டதா என்ற தெரிய வரும். அப்படியே இதை பா- இது பண்ணுங்க சார், இது பண்ணீங்களா?